Welcome to our channel. இன்னைக்கு ஆம்லெட் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி பவுலில் சேர்த்துக்கலாம். 3 முட்டையை உடச்சி ஊற்றி தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பை ஆன் பண்ணி தோசைக்கல்லை வச்சு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் நம்ம ஆம்லேட்டை ஊற்றிடலாம். இப்போது திருப்பி போட்டு எடுத்து வச்சுருங்க. இதை சின்ன சின்ன ஸ்கொயர் ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், பூண்டை நல்லா நச்சு சேர்த்துக்குங்க. கறிவேப்பிலை, ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்த்து தேவையான அளவு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கட்டும். தக்காளி ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் 1.25 ஸ்பூன் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். கொஞ்சமாக கரம் மசாலாவை இது கூட சேர்த்துக்கணும். தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கட்டியான ஆம்லேட் குழம்பு தான் செய்ய போகிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆம்லேட் துண்டுகளை இது கூட சேர்த்து உடஞ்சிராமல் கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சோன்னே நீங்கள் இறக்கிடலாம். நமக்கு அட்டகாசமான சுவையில் ஆம்லேட் குழம்பு ரெடி. இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி இதே மாதிரி செய்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.